வணக்கம் தலைமையிலே. மாபெரும் உலக சாதனையை இஸ்ரோ அறிவித்திருக்கிறார்கள். சில தினம் முன்னால இஸ்ரோவுடைய தலைவர் நாராயணன் அவர்கள் நாற்பது மாடி உயரம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஐயாயிரம் கிலோ செயற்கைக்கோளை தூக்கி செல்லக்கூடிய ராக்கெட்டை விரைவில் இந்தியா ஏவப்போகுது அப்படிங்கிறாரு. நாற்பது மாடி உயரங்கிறது கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது அடி உயரம் வரும். ஐநூற்றி ஐம்பது உடி அடி உயரம் அந்த ராக்கெட் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது தற்சமயம் எந்தவித உலக நாடுகளிலும் இவ்வளவு உயரமான ராக்கெட் இல்லை. எந்த உலக நாடுகளிலும் இவ்வளவு உயரமான ராக்கெட் திட்டமும் இல்லை, ரெண்டுமே இல்லை. அப்படி பார்க்கும்போது இதுதான் உலக சாதனைக்கு சொந்தமாக அமையும். அமெரிக்காவுடைய நாசா, ஸ்பேஸ் எக்ஸ் எல்லாத்தையுமே மீறி வரும். இது இஸ்ரோவால் முடியுமானா நிச்சயமா முடியும். இஸ்ரோவால் இதை சாதிக்க நிச்சயமா முடியும். இப்போ வந்து இதற்கான மாதிரி வடிவத்தை இரவும் பகலுமாக கஷ்டப்பட்டு அது செய்து முடித்து வைத்துள்ளார்கள். அதை யார் வேணாலும் போய் பார்க்கலாம். மாதிரி வடிவம் முடிஞ்சிருக்கு. இது வந்து திட்டம் வந்து என்னைக்கு நிறைவேற்றப்படும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே சொல்றாங்க. நிச்சயமா அந்த கால தாமதம் ஆகும். இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த ஆந்திராவிலிருந்து மட்டுமே ராக்கெட்டுகள் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட செயற்கைக்கோளை ஏவ வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. வரிசையா அவங்க ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க, அதையெல்லாம் நிறைவேற்றணும். அதனால அதையெல்லாம் நிப்பாட்டிட்டு இதை அனுப்ப முடியாது. ஒப்பந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனா இந்திய கப்பற்படை கூட ஒரு செயற்கைக்கோள் மேலே போகணும். ருக்மணி பழசு அதோட காலம் முடிஞ்சுது, இப்போ இதை அனு அனுப்பணும். அப்படி பார்க்கும்போது ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்கு காலதாமதம் நிறைய காலம் எடுக்கும். அதற்கு அப்புறம் இந்த திட்டத்தை கொண்டு வருவாங்க. இதை சாதித்து காட்டும்போது உலகத்திலேயே இவ்வளவு உயரமான ராக்கெட்டை எந்த நாடும் ஏவியதில்லை. இஸ்ரோ தான் உலக நம்பர் ஒன். இந்த நாசாவை மீறி வரும். இஸ்ரோவுடைய அனுபவத்திற்கும் உலகத்தின் செயற்கைக்கோள் மேலே செல்வதற்கான தேவைக்கும் இந்த ஆந்திரா மட்டுமே பத்தாது. இப்போ வந்து கேரளாவில் ஏதோ இருக்குன்னு சொல்றாங்க. தமிழகத்தில் குலசேகரப்பட்டினத்தில் வரும் காலங்களில் ராக்கெட் மேலே ஏவ போறாங்க. குலசேகரப்பட்டினம் ஆந்திராவுக்கு போட்டியாக வரும்னு நினைக்கிறேன். இதுவுமே பத்தாது. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பத்து இடங்களில் வச்சு ராக்கெட்டுகளை மேலே ஏவிட்டு இருந்தாலுமே அதற்கு மேலே கொண்டு வருவதற்கான செயற்கைக்கோள் தேவைகள் உலகம் முழுவதும் இருக்கு. ஏன்னா சில நாடுகள் தான் இந்த ராக்கெட்டுகளை மேலே அனுப்புகிறாங்க. அதில் அத்தனை நாடுகளுமே ஒரு ஐந்து ஆறு நாடுகளில் மிக குறைவான விலையில் கச்சிதமாக இந்த செயற்கைக்கோளை நிலைநிறுத்துவது இந்தியாவின் இஸ்ரோ தான். பத்து இடங்களுக்கு மேலே இன்னைக்கு ராக்கெட்டை நம்ம ஏவினாலும் அனுப்புவதற்கு நம்மகிட்ட செயற்கைக்கோள் உலகம் முழுவதும் தேவைகளில் உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து இஸ்ரோ வெளிநாடுகளிலிருந்து செயற்கைக்கோளை வாங்கி அதை மேலே நிப்பாட்டுவதன் மூலமாக அதில் வரும் வருமானத்தை வைத்து இஸ்ரோவின் தேவையை முழுவதும் பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். அதுபோக நம்ம அரசுக்கும் மீதம் பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. இதை வந்து இன்னுமே பெருக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ராக்கெட் நாற்பது மாடி உயர ராக்கெட்டை லியோல கொண்டு போய் நிப்பாட்டுவோம் அப்படின்னாரு. அது என்ன லியோ அப்படின்னா லோ எர்த் ஆர்பிட் அப்படிம்பாங்க. பூமி பூமிக்கு மேலே போகிற தூரத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் கணக்கு சொல்ல முடியாத தூரங்கள். அது நம்ம கணக்கிலே எடுக்க முடியாது, அவ்வளோ தூரங்கள் இருக்கு. இதில் முக்கியமானது இந்த லியோ தான். பூமிக்கு அருகாமையில் உள்ள சுற்றுப்பாதை அப்படிம்பாங்க. மனிதனால் செய்யப்பட்ட அநேக செயற்கை செயற்கைக்கோள்கள் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேலே சொல்லலாம், இந்த பூமிக்கு அருகில் உள்ள சுற்றுப்பாதையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே அனுப்புறது அரிதாக அனுப்புவாங்க, இதுதான் அதிகமாக அனுப்பிட்டே இருப்பாங்க. இந்த செயற்கைக்கோள்கள் வந்து இந்த பூமிக்கு அருகாமையில் போய் நிப்பாட்டுறாங்க அப்படின்னா பூமியை கண்காணிக்க, பூமியில் உள்ள அனைத்தையும் கண்காணிக்க, பூமியில் இருக்க எல்லாத்தையும் வேணாலும் கண்காணி கண்காணிக்க முடியும். புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் துல்லியமான தர தரத்தோட பூமியில் எடு பூமியை எடுக்கணும்னா, பூமியில் உள்ள பொருட்களை எடுக்கணும்னா இந்த லியோட தான் நிப்பாட்டணும். பூமிக்கு அருகாமையில் நிப்பாட்டி எடுக்கும்போது தான் துல்லியமான புகைப்படம் வரும். அதற்கப்புறம் மீன் வளத்தை தெரிஞ்சு கொள்ளலாம், பருவகால மாற்றங்களை தெரிஞ்சு கொள்ளலாம், தொலை தொடர்பு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இந்த மாதிரி தேவைகள் இன்னும் அநேக தேவைகளுக்கு செயற்கைக்கோள்கள் இந்த லியோவில் நிப்பாட்டப்படும். இந்த லியோவோட தூரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, பூமியிலிருந்து மேலே போய் நூற்றி அறுபது கிலோமீட்டர்லேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் லியோ அப்படிம்பாங்க. ஆனால் பொதுவாக வந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே நிப்பாட்டுவாங்க. ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் செயற்கைக்கோளை நிலைநிறுத்தி காமிச்சாங்கன்னா, வெளியே அனுப்பி காமிச்சாங்கன்னா அது லியோவின் தூரம் எனப்படும். அங்கே சுற்றுற செயற்கைக்கோள்கள் ஒரு நொடிக்கு ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ வேகத்தில் சுற்றினாதான் அது நிலையாக சுற்றிட்டு இருக்க முடியும். ஒவ்வொரு செயற்கைக்கோளுக்கும் ஒரு கால நேரம் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் அது தீந்துரும். அதனால தொடர்ச்சியாக ஒன்று முடியும் போது அடுத்து அந்த தேவைக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் இந்த பூமியின் அருகாமையில் உள்ள சுற்றுப்பாதையில சுத்திக்கிட்டு இருக்கு. ரொம்ப சின்னது அப்படின்னா நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச் அளவுள்ள ஒரு செயற்கைக்கோள் தான் இது வரைக்கும் அனுப்புனதுல ரொம்ப சின்ன செயற்கைக்கோள் சொல்லுவாங்க. நீங்க நிறைய தடவை படிப்பீங்க.
பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் செயற்கைக்கோள் செய்தார்கள், அதை மேலே கொண்டு போய் இஸ்ரோ நிப்பாட்டினாங்கன்னா அது எல்லாமே சிறிய சிறிய செயற்கைக்கோள்கள் ஏதாவது ஒரு தேவைக்கு அல்லது ஒரு சாதனை முயற்சிக்காக இங்கே மேலே போய் இந்த ராக்கெட்டில் போய் நிப்பாட்டிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நிறையா சுற்றுப்பாதை இருக்குது. அதுக்கடுத்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஜியோ அப்படிம்பாங்க. இது லியோ, இது ஜியோ. குறைவான அளவில் செயற்கைக்கோள்கள் இங்கே போய் நிப்பாட்டப்படும். இதுக்கு செல்லும் ராக்கெட் வந்து மிக பெரியதாக இருக்கணும், அப்போதான் அவ்வளோ தூரம் போக முடியும். முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு கிலோமீட்டருக்கு மேலே ஜியோ. குறைஞ்சது வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு கிலோமீட்டர் குறைஞ்சது, அதுக்கு மேலே அனுப்பலாம். இது அனுப்புனா ஜியோன்னு சொல்லுவாங்க. ஜியோ சின்க்ரனஸ் ஆர்பிட் அப்படிம்பாங்க. தூரம் உள்ள சுற்றுப்பாதை சொல்லலாம். அதை தாண்டி எவ்வளோ நீங்கள் கோடி கிலோமீட்டருக்கு நீங்கள் அனுப்பலாம், தேவைப்படாது. அனுப்புறது ரொம்ப கஷ்டம், ஆனால் அனுப்பலாம். அவ்வளோ பெரியது நம்முடைய இந்த வளிமண்டலம். எதற்கு ஜியோக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா, இந்த டிடிஹெச்ங்கிறாங்க இல்லையா, டைரக்ட் டு ஹோம் அந்த சேவை வருது, டெலிவிஷன் அதெல்லாம் டிடிஹெச்ல வரும். இது இதற்கு வந்து ஜியோ செயற்கைக்கோள்கள் நிச்சயமாக வேணும். நேவிகேஷன் வழிநடத்தி செல்லும் இல்லையா, அதற்கெல்லாம் இந்த இந்த செயற்கைக்கோள் தேவைப்படும். ஃபோர்காஸ்ட் அப்படிம்பாங்க, பருவநிலை, அதுவுமே இதில் பார்க்கலாம். மிக ரகசிய இராணுவ பரிமாற்றங்களுக்கு இந்த ஜியோ செயற்கைக்கோளை உபயோகப்படுத்துவாங்க. இது குறிப்பிடத்தக்க இந்த ஜியோ அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பூமி முழுவதையுமே இதால் பார்க்க முடியும். அவ்வளோ தூரம் போறதுனால முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் மேலே போய் செயற்கை செயற்கைக்கோள் நிற்கிறனால முழு பூமி பந்தையும் அது கவர் பண்ணும் அப்படிம்பாங்க. இந்த ஜியோ செயற்கைக்கோள்கள் எதுவுமே தப்பிக்காது. துல்லியமாக எந்த இடத்தை வேணாலும் இது ஊடுருவி போக முடியும். இது ஜியோ. இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் நாற்பது மாடி உயரம் சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாரு. இது நீங்க கணக்கு போட்டீங்கன்னா ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு அடி உயரங்கள் வரும். இந்த ராக்கெட்டில் செல்லும் செயற்கைக்கோளின் எடை மட்டும், தூக்கி செல்லும் எடை மட்டும் எழுபத்தையாயிரம் கிலோ உள்ள பொருட்களை பிரிச்சு பிரிச்சு சேட்டலைட் வச்சிருப்பாங்க, வைத்து இது மேலே போகும். இது எங்கிருந்து இவ்வளோ பெருசுக்கு நம்ம ஜம்ப் பண்றோம் அவர் என்ன சொல்றாருன்னா, முதன் முதல் இஸ்ரோவுடைய ராக்கெட் அப்துல் கலாம் ஐயா அவர்களால் முப்பத்தி அஞ்சு கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள் தூக்கிட்டு போச்சு. அதிலிருந்து எழுபத்தையாயிரம் கிலோமீட்டருக்கு நம்ம முன்னேறி போறோம். மிகப்பெரிய முன்னேற்றம். நிச்சயமாக இதை போன்ற ராட்சச அளவிலான ராக்கெட்டுகளை செய்யணும். ராக்கெட் என்பது வந்து மேலே செல்லக்கூடிய வாகனம்.
செயற்கைக்கோள் என்பது ராக்கெட் சுமற்று சுமந்து செல்லக்கூடிய பேசஞ்சர்னு வச்சுக்கலாம், ராக்கெட்டை பஸ்ஸுன்னு வச்சுக்கலாம், செயற்கைக்கோள்கள் வந்து பஸ்ஸுக்குள்ள இருக்க மனிதர்கள்னு வச்சுக்கலாம். இதுதான். இதை போன்ற ராட்சச பெரிய ராக்கெட் செய்யும் போது அநேக செயற்கைக்கோளை மாட்டிக்கலாம். இப்போ எழுபத்தையாயிரம் கிலோ தூக்கி செல்லும் அப்படி அப்படின்னா ஆயிரம் கிலோ ஆயிரம் கிலோவா எழுபத்தஞ்சு செயற்கைக்கோளை வச்சுக்கலாம். ஆயிரம் கிலோ சேட்டலைட்டே பெரியது தான். உலக நாடுகள்லேருந்துலாம் நம்ம ஆர்டர் வாங்கிக்கலாம், வாங்கி அதை மாட்டி அத்தனையுமே அங்கங்கே இறக்கி விட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு உலகத்தில் இஸ்ரோ வந்து நான்காவது இடம் சொல்லலாம் வரிசைப்படி, பெரிய அளவிலான வரிசைப்படி. இதை நம்ம முதல்ல சொல்லணும் அப்படின்னா ரஷ்யாவுக்கு தான் முதல் இடம் கொடுக்கணும். எத்தனையோ சாதனைக்கு சொந்தக்காரர்கள் ரஷ்யா தான். ராஸ்காஸ்மாஸ் அப்படிம்பாங்க, அவளுடைய செயற்கைக்கோளை மேலே அனுப்ப திட்டத்துக்கு ராஸ்காஸ்மாஸ்பாங்க. முதல்ல வந்து அவங்க தான் இதில் பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்பவும் பண்றாங்க. ஆனால் இப்போ பொருளாதாரம் அந்த அளவுக்கு இல்லை, சண்டைகள் தொடர்ச்சியாக ஈடுபடுறதுனால அவர்களுடைய கவனம் பூரா ஆயுதங்கள் போர்கள் போயிருக்கு. அதனால இப்போ வந்து அவங்க போட்டி போறதில்லை யார்ட்டையுமே. ஆனால் இன்னுமே உலக நாடுகளுக்கு தேவையான, குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தேவையான அனைத்து செயற்கைக்கோளும் ரஷ்யா ராஸ்காஸ்மா தான் அனுப்புறாங்க. அதற்கப்புறம் நம்ம சொல்லணும் அப்படின்னா நாசாவை குறிப்பிடலாம். அமெரிக்கா, அமெரிக்காவோட அரசாங்க நிறுவனம் நாசா. அதில் தனியார் மிக பெருசாக வந்தது ஸ்பேஸ் எக்ஸ், எலன் மாஸ்க். இது அமெரிக்காவுடையது. இன்னைக்கு நாசாவை தான் முதல்ல சொல்லுவாங்க. ஸ்பேஸ் எக்ஸோட பால்கன் தான் மிகப்பெரியது. இந்த பெரிய சாதனைகள்லாம் இப்போ பால்கன் தான், ஸ்பேஸ் எக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரெண்டு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா சைனாவை எடுத்துக்கலாம். சைனாவுடையது வந்து சிஎன்எஸ்ஏ அப்படிம்பாங்க. அவருடைய மிகப்பெரிய ராக்கெட்டை வந்து லாங் மார்ச் அப்படிம்பாங்க, லாங் மார்ச் ராக்கெட்டுகள். இந்த சைனாவும் அமெரிக்கா ரஷ்யாலாம் நமக்கு மேலே சொல்கிறோம் அப்படின்னா ஒன்று முதல்ல இருந்தே இருக்காங்க, மிக பிரம்மாண்ட ராக்கெட்டுகள் அவங்க ஏவி இருக்காங்க. அதை விட முக்கியமானது மனிதர்களை அவங்க அனுப்பிட்டாங்க, மனிதர்களை அனுப்பிட்டாங்க. அதனால வந்து இந்த மூன்றுக்கும் வந்து நமக்கு முன்னாலான இடத்தை நம்ம கொடுக்குறோம். ஆனால் இன்னைக்கு வந்து இஸ்ரோ வந்து உலக நம்பர் ஒன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. சில கருத்துக்கள் இப்போ பார்ப்பீங்க, இஸ்ரோ தான் நம்பர் ஒன்று. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, குறைந்த செலவுல விண்வெளிக்கு போவது இஸ்ரோ தான். நம்ம செய்யற செலவை விட பல மடங்கு செய்யணும் ரஷ்யா. சீனாவும் பல மடங்கு செய்கிறாங்க, நாசா ரொம்ப பல மடங்கு செலவு பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள் எல்லாத்தை விட செலவை குறைத்து மேலே துல்லியமாக செயற்கைக்கோளை நிலைப்படுவாங்க. அதனால சரி, செயல்பாட்டில் உள்ள இந்த விண்வெளிக்கு செல்லும் ராக்கெட்டுகளில் முதல் இது செயல்பாட்டில் உள்ளது, செயல்பட்டது அப்படி எடுத்துக்கலாம். இவ இவையெல்லாம் திட்டம் செயல்பாட்டில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அமெரிக்காவோட நாசாக்கு சொந்த சொந்தமானது. எஸ்எல்எஸ் அப்படிம்பாங்க, ஸ்பேஸ் லான்ச் சிஸ்டம் அப்படிம்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு தடவை இது மேலே போச்சு, ஒரு மிஷன் இது முடிச்சு முடிச்சு காமிச்சிருக்கு.
Super heavy lift launch vehicle அப்படிம்பாங்க. இது நான்கு நிறுவனம் சேர்ந்து செஞ்சாங்க. ஒன்று போயிங், உங்களுக்கு தெரியும், போர் விமானம் செய்கிற க கம்பெனி. இன்னொன்று வந்து நார்த்ரோப் குரூமன், இதுதான் இந்த எஃப் சிக்ஸ்டீன். போயிங் வந்து பயணிகள் விமானம் செய்கிறாங்க, போர் விமானம் செய்கிறாங்க. இந்த நார்த் குரூப் குரூமனில் வந்து இந்த எஃப் சிக்ஸ்டீன்லாம் பார்க்குறீங்களா, அது செய்கிறவங்க. ஏரோஜெட் ராக்கெட் டைனிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், யுனைடெட் லான்ச் அலையன்ஸ், இந்த நான்கு பேரும் சேர்ந்து தான் இந்த எஸ்எல்எஸ் செஞ்சாங்க. இதோட உயரம் வந்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து அடி உயரம் இருந்தது. இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா டயாமீட்டர்பாங்க, இருபத்தி ஏழு புள்ளி ஆறு அடி இருந்தது. இதோட மொத்த எடை, ராக்கெட் தூக்கி செல்லும் பொருட்கள், எரிபொருள் எல்லாமே சேர்ந்து இருபத்தி ஆறு லட்சத்தி ஆயிரம் கிலோ இருந்தது. இதுதான் பூமியிலிருந்து விண்ணுக்கு சென்ற ராக்கெட்டுகள் மிகப்பெரியது, ரெக்கார்ட் பண்ணது இதுதான். சரி, இஸ்ரோ வந்து மிக பெருசாக என்ன அனுப்பியிருக்காங்க, அவங்களோட அவங்களுடைய சாதனை ஒப்பிட்டு பார்த்தோம்னா எல்விஎம் மூன்று அப்படிம்பாங்க, இந்த ராக்கெட் தான். இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா மீடியம் லிஃப்ட் லான்ச் வெஹிக்கிள் அப்படிம்பாங்க உலகத்தில். அந்த எஸ்எல்எஸ் வந்து சூப்பர் ஹெவி லிஃப்ட், இது மீடியம் லிஃப்ட் அப்படிம்பாங்க. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து அடி உயரம். நம்ம செஞ்ச அநேக தடவை அனுப்பிக்கிட்டோம், ஏழு தடவைக்கு மேலே அனுப்பிட்டோம். அத்தனையுமே வெற்றிகரமான வெற்றிகரமாக பதிவாச்சு, எந்த தோல்வியுமே ஏற்படல. இதோட டயாமீட்டர் சுற்றளவு வந்து பதிமூணு அடி இருக்கும். இதோட மொத்த எடை ராக்கெட், எரிபொருள் மற்றும் செயற்கைக்கோள் சேர்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோ இருக்கும். இதுதான் இந்தியாவுடைய மிக பெருசு, உலகத்தில் மிக பெருசு எஸ்எல்எஸ். நம்முடையது நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி, அவர்களுடையது முந்நூற்றி அறுபத்தஞ்சு அடி. வித்தியாசம் இருக்கு செயல்பாட்டில் இருப்பதில். இப்போ இங்கிருந்து நம்ம எங்க குதிக்கிறோம் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தாறு அடி உயரத்துக்கு குதிக்கிறோம். இது மிகப்பெரிய ஜம்ப் அப்படிம்பாங்க, மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே வந்து செயல்பாட்டுக்கு வருங்கிறாங்க. இந்த ஐநூற்றி ஐம்பத்தாறு அடிக்கு யாருமே ஏவலை. ஏன்னா இது வரைக்கும் போனதே முந்நூற்றி அறுபத்தஞ்சு தான் அடி தான் பெருசு அமெரிக்காவுடையது. யாருமே திட்டத்தில் இல்லை. அமெரிக்க நாசாலேயோ ஸ்பேஸ் எக்ஸ்லையோ அல்ல லாங் மார்ச் சீனாலையுமே இவ்வளோ பெரிய உயரத்தில் அவங்க திட்டம் வைக்கலை. ரஷ்யா இப்போ இந்த போட்டிக்கெலாம் வரதில்லை. அவங்க இந்த சண்டையை முடிச்சு, உக்ரைன் சண்டையை முடிச்சா தான் இதெல்லாம் பார்ப்பாங்க. இது மிகப்பெரிய உலக சாதனை, இஸ்ரோவால் செய்ய முடிய செய்ய முடியும் சாதனை. இஸ்ரோ வந்து முழுக்க முழுக்க இதை செய்ய முடியும், அவர்களால் முடியும். இது முழுக்க முழுக்க இந்தியாவின் தயாரிப்பு. நீங்கள் இஸ்ரோ அனுப்புகிற ராக்கெட்டுக்கெலாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ்பாங்க. எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா ரஷ்யாவுடைய ராக்கெட் ஏவும் அந்த தொழில்நுட்பத்தை சார்ந்திருக்கும். முதல்ல வந்து நம்மளை கை தூக்கி விட்டது ரஷ்யா தான். அதை பின்பற்றி இன்றைக்கு வந்து மிக சுயமாக நம்ம முன்னேற்றி வந்துட்டோம். இப்போ நம்ம ரஷ்யாவை எதிர்பார்க்கறதில்ல. இன்னைக்கு முழுக்க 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 நூறு சதவீதம் சுதேசி தயாரிப்பு இந்திய ராக்கெட்டுகள். இப்போ செய்கிற சாதனையுமே சுதேசி சாதனை, மிகப்பெரிய சாதனை தான் இது. அப்படிங்கும்போது சந்தேகம் ஒன்று வரலாம், இவ்வளோ எடையுள்ள ராக்கெட் விண்ணுக்கு போகும்போது ஏன் போர் விமானத்தின் என்ஜின் இப்போ வரைக்கும் செய்ய முடியல? இன்னைக்கு கூட நம்ம அதுக்கு பதிலாக நம்ம வந்து வருகின்ற போர் விமான என்ஜின் வந்து பிரான்ஸோட சேர்ந்து தான் செய்ய போகிறோம், சஃப்ரானோட சேர்ந்து செய்யறோம்னு சொல்லி ராஜ்நாத் சிங் அறிவிச்சார். ஏன் முடியலன்னா இரண்டுமே வேற வேற, அதோட தொழில்நுட்பம் முற்றாக வேறுபட்டுரும். முக்கியமாக வந்து போர் விமானங்கள், பயணிகள் விமானங்கள் எல்லாமே மனித உயிர் சம்பந்தப்பட்டது. இதில் அப்படி இல்லை, செயற்கைக்கோள் கொண்டு போகும்போது மனிதர்கள் அவசியமே இல்லை, அவசியப்பட மாட்டாங்க. கீழே விழுந்தால் ராக்கெட் மட்டுமே மட்டுமே கீழே விழுகும். இங்கே அப்படி இல்லை. ரொம்ப முக்கியமாக தொழில்நுட்பத்தில் என்ன வேறுபாடு வரப்போன்னா, போர் விமானமோ பயணிகள் விமானமோ பறப்பதற்கு வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனை இழுக்கும் உள்ள, அதை உள்ள இழுத்து வேகமாக இழுத்து எரிபொருளோட பற்ற வச்சு பற்ற வைக்கணும், முக்கியமானது. ஆனால் இந்த ராக்கெட்டுகளுக்கு அது வளிம அது ரொம்ப தூரம் மேலே போகிறனால அதுக்கு தேவையான ஆக்சிஜனை அது உள்ளேயே வச்சு கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டு தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வித்தியாசப்படும். இந்த இதுதான் இது மிகப்பெரிய வித்தியாசம். மனிதர்கள் இல்லாதது வந்து ஒரு பயமற்ற தன்மையை கொடுக்கும். இன்னும் தொழில்நுட்பத்தில் பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால தான் ராக்கெட் ஏவுதலில் நூறு சதவீதம் சாதனை படைத்து விட்ட இந்தியாவால் இந்த போர் விமானத்தை நோக்கி போக முடியல. வெறும் ஒரு நான்கு நாடுகள் மட்டுமே, அஞ்சு நாடுகள் மட்டும் செய்கிறாங்க. அந்த தொழில்நுட்பத்தை நிச்சயமாக கசிய விடவே மாட்டாங்க. அது இருக்கிற வரைக்கும் தான் அவங்க சம்பாதிக்கலாம். இப்போ கூட சஃப்ரானோட பிரான்ஸோட சேர்ந்து வரும் கால ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வர ஏஎம்சி போர் விமானத்துக்கு என்ஜின் செய்கிறோம் பார்ட்னர்ஷிப் போட்டு. அதை கூட அந்த சமயத்தில் கூட நம்மளால் செய்ய முடியாமல் இருக்க மாதிரி தோணுது. அந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் வந்து கசிய விடுறதே இல்லை. ஆனால் நிச்சயமா இதை ஏதோ ஒரு வகையில் பெற்றிருக்கலாம். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் எல்லாமே அமெரிக்காவிலேருந்து வாங்கிக்கிறாங்க. அவங்க இந்த இன்ஜின் பற்றி கவலைப்படுறது இல்லை, எல்லாமே அமெரிக்காவிலேருந்து வரனால வாங்கி கொஞ்சம் மாற்றிக்குவாங்க அவங்களுக்கு தேவைப்படுது. ஒருவேளை இஸ்ரேலுக்கு தேவைப்பட்டால் மொசாத்தை சொன்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஞ்ஞானியை, ஏதோ ஒரு ஆட்களை பிடிச்சு அந்த ரகசியத்தை நிச்சயமாக வாங்கி கொடுத்துருப்பாங்க. இது எனக்கு நிச்சயமாக இந்தியா வந்து செய்யணும். இன்னுமே ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வர போர் விமானத்துக்கு பிரான்ஸோட நாடு சேர்ந்து இன்ஜின் செய்வாங்கிறது ரொம்ப தப்பு. துளியுமே சொல்லித்தர மாட்டாங்க பிரான்ஸ்காரங்க. சொல்லித்தர வேண்டிய அடிப்படை சின்ன சின்ன விஷயத்தை இங்கே செய்ய விடுவாங்க. முக்கியமானதெல்லாமே அவர்களெல்லாம் செய்வாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக நம்ம அதை முயற்சி பண்ணணும். ஆனால் இந்த சாதனை, இஸ்ரோவுடைய சாதனை, உலக சாதனை நம்புறோன்னு சொல்லலாம், பெருமைப்பட்டுக்கொள்ளலாம். நன்றிகள்.